இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய 4ஆம் சனிக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். பிரியமான சகோதர சகோதரி, இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்: இன்று காலை சரியாக 10:30 மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும், தொடர்ந்து நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியும் விசேஷமாக இன்று திருச்சபையோடு இணைந்து நாம் புனித ஜோக்கிம் அன்னாளுடைய பெருவிழாவை திருவிழாவை சிறப்பிக்கின்றோம். ஆகையால் இன்று விசேஷமாக பெற்றோர்களுக்காக மற்றும் நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டிகளுக்காக விசேஷ பிரார்த்தனை மற்றும் அபிஷேகமும் நடைபெறும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதனைத் தொடர்ந்து அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசீரோடு இல்லம் செல்ல உங்களை இருக்கிற கூப்பி ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு வருகை என வரவேற்கின்றேன். இன்று முக்கியமான நாள், அதுவும் சிறப்பான விதத்தில் இன்று நாம் அன்னை மரியாளுக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய இந்த அருமையான நாளில் அவரை பெற்றெடுத்த பெற்றோராகிய புனித ஜோக்கிம் அன்னாளுடைய திருநாளை இந்த நாளிலே நாம் சிறப்பிக்கின்றோம். பிரியமானவர்களே, அன்னை மரியாளுடைய பெற்றோர்கள் கலிலேயா பகுதியில் இருந்து நாசரேத்துக்கு இடம் பெயர்ந்தவர்கள். நீண்ட நாட்களாக இவர்களுக்கு குழந்தை வரம் இல்லையா. ஒரு முறை ஜோக்கிம் அவர்கள் ஆலயத்திற்கு சென்று பலி செலுத்துகின்ற நேரத்தில் ஒரு நபர் கூறினாரா, உனக்கு குழந்தை வரம் இல்லை, ஆகையால் நீ பலி செலுத்த தகுதியற்றவர் என்று அவரை சொல்லி காயப்படுத்தி விட்டார். இந்த செய்தியை வீட்டிற்கு வந்து அண்ணாவிடம் ஜோக்கிம் கூறுகிறார். நடந்த நிகழ்வுகளெல்லாம் அன்னாள் வேதனைப்பட்டு ஆண்டவரிடம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் முழு மனதோடும் ஜெபிக்க ஆரம்பிக்கின்றார். அன்னாள் வேண்டிக் கொண்டாராம், என்னுடைய குழந்தையை உமக்காக நான் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கின்றேன் இறைவா, எனக்கு ஒரு குழந்தை வரத்தை தாரும் என்று கேட்டுக்கொள்ள ஆண்டவர் ஜோக்கிம் அண்ணாவை ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஒரு அருமையான பெண் குழந்தையை கொடுத்தாராம். அவர்தான் மரியாள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்துல மீட்பர் பிறக்க வேண்டும், இந்த உலகத்தை ரட்சிக்க வேண்டும், இந்த உலகத்தை மீட்டெடுக்க வேண்டும்.
என்ற நிலையில் ஒரு பெண்ணை ஆண்டவர் தேர்வு செய்தார். ஜோக்கிம் அன்னாளுக்கு பிறந்த ஒரு அருமையான மகள் மரியாவை ஆண்டவர் அவருடைய மீட்பு திட்டத்திற்காக, அந்த மீட்பு பயணத்திற்காக அவரை தேர்வு செய்தார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான பழைய பாடல் ஒன்று ஞாபகத்துக்கு வருகின்றது. இயேசுதாஸ் அவர்கள் பாடிய பாடல் நீதிக்கு தலைவணங்கு என்ற படத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு அருமையான பாடல். எந்த குழந்தைதான் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின்னர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் யாராரோ வந்து பாராட்ட. பிரியமான சகோதர சகோதரிகளே, குழந்தைகள் இந்த மண்ணில் பிறக்கின்ற போது எல்லா குழந்தையும் நல்ல குழந்தைதான். ஆனால் பின்னர் நல்லவராவதும் கெட்டவராவதும் தாயின் வளர்ப்பிலே என்று அன்றே பாடிவிட்டு சென்றிருக்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட விசுவாசமும் நம்பிக்கையும் அந்த இறைவனை நம்பி வாழக்கூடிய ஒரு அருமையான பெற்றோருக்கு பிறந்தவர்தான் அன்னை மரியாள். ஆகையால் அந்த ஜோக்கிம் அன்னாள் எப்படி இறைவனை நம்பி வாழ்ந்தார்களோ, அந்த இறை திட்டத்தின்படி வாழ்ந்தார்களோ, அதே போல அன்னை மரியாளும் இறை திட்டத்திற்காக எத்தனையோ பெண்கள் இருந்தாலும் அன்னை மரியாளை ஆண்டவர் தேர்வு செய்து அவர் வழியாக இந்த உலகத்தை ரட்சித்தார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, திருச்சபையானது இந்த ஜோக்கிம் அண்ணாவை பெற்றோருடைய பாதுகாவலராகவும் அல்லது தாத்தா பாட்டியுடைய பாதுகாவலராக போற்றுகின்றது. இந்த அருமையான இனிமையான நாளில் இதோ ஜோக்கிம் அன்னாளுக்கு, ஜோக்கிம் மற்றும் அன்னாளுக்கு திருவிழா கொண்டாடக்கூடிய இந்த அருமையான நாளிலே நம்முடைய பெற்றோரை நினைத்து பார்ப்போம், நம்முடைய தாத்தா பாட்டியை நினைத்து பார்ப்போம். அவருடைய அந்த விசுவாசம், அவருடைய உழைப்பு, அவருடைய பக்தி, அவருடைய நல்ல எண்ணத்தால் இன்று நாம் நல்ல நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் அவர்களையெல்லாம் நினைத்து பார்த்து நன்றி கூறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்று அவர்களெல்லாம் உயிரோடு இருந்தால் அவர்களை போற்றுதற்குரிய மக்களாக நாம் பார்க்க வேண்டும். அவர்களை ஒதுக்குவதோ, அவர்களை ஓரங்கட்டுவதோ, அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவர்களெல்லாம் வேஸ்ட்டு, அவர்களெல்லாம் பயனற்றவர்கள், இனி பிரயோஜனம் இல்லை என்று ஒதுக்கி பார்க்கக்கூடிய நபர்களாக அல்ல. மாறாக அவர்களையெல்லாம் நாம் வணக்கம் செலுத்த வேண்டும். அதைவிட அவர்களை பராமரிக்க வேண்டும், அவர்களோடு உடனிருக்க வேண்டும், அவருடைய தேவைகளையெல்லாம் நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். ஒருபோதும் வெறுப்புத்தன்மையோடு பார்க்கக்கூடாது. ஏனென்றால் ஒரு நாள் நாமும் இதோ வயதானவர்களாக மாறுவோம், தாத்தா பாட்டியாக மாறுவோம். நிச்சயமாக இன்று நாம் எந்த அளவில் அழைக்கின்றோமோ அதே அளவையால் நமக்கும் அமைக்கு குலுக்கி சறுக்கி விழும்படி ஆண்டவர் அளப்பார். பிரியமானவர்களே, இன்றைக்கு எத்தனையோ சபைகள் புனித அன்னாளுடைய பெயரில் அல்லது எத்தனையோ பேர்கள் அண்ணாவுடைய பெயரை தாங்கியிருக்கிறார்கள். saint anne's, Joachim அல்லது சந்தனம், சந்தனம்மாள், சந்தனராஜ், சந்தானம் என்றெல்லாம் கூட எத்தனையோ நபர்கள் பெயர் தாங்கியிருக்கிறார்கள். என்று நம்முடைய அந்த சந்தன மாதா சந்தனத்தை போல அவருடைய வாழ்க்கை கமழ்ந்தது. இதோ அவரிடமிருந்து அப்படிப்பட்ட அந்த வாசனை இருந்ததால் அன்னை மரியாளும், ஏன் அவருக்கு பிறந்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அப்படிப்பட்ட வாழ்வு வாழ்ந்தார்கள். சிறப்பு மிக்க வாழ்வு வாழ்ந்தார்கள், எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ்ந்தார்கள். ஒரு முன் உதாரணம் உள்ள குடும்பமாக இருந்தார்கள். திரு குடும்பத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தார்கள். எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் அந்த சோதனையெல்லாம் வெல்லக்கூடிய வல்லமையை பெற்றிருந்தார்கள். இன்றைய நாளில் நாமும் இப்படிப்பட்ட இந்த அன்னை மரியாள் வாழ்ந்த ஜோக்கிம் அன்னாள், அன்னை மரியாள் வாழ்ந்த குடும்பத்தைப் போல அன்னை மரியாளும் யோசேப்பும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த திருக்குடும்பமாய் வாழ, அம்மா தாயே, இதோ இந்த நாளில உம்முடைய பெற்றோரை போல எங்களுடைய பெற்றோரையும் ஆசீர்வதியும், எங்களுக்காக பரிந்து பேசும். என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய எங்கள் தாத்தா பாட்டி, அப்பா அம்மா எல்லாரையும் ஆசீர்வதிங்க. நாங்களும் ஒரு நாள் அவர்களைப் போல தாத்தா பாட்டியா மாறுவோம், அதுல நிச்சயம் எதுவும் அதுல எதுவும் சந்தேகம் இல்லை. தொடர்ந்து எங்களையும் என் குடும்பத்தாரையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி எல்லா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.